ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 83. தான் பயிலாத கவச தாரணம். அர்ஜுனனுடைய வெற்றியை பற்றி சஞ்சயன் சொன்னதைக் கேட்ட திருதராஷ்டிரன் புலம்பினான். சூதனே, சமாதானத்தை விரும்பி ஜனார்தனன் ஹஸ்தினாபுரம் வந்தபோது இதுவே நல்ல சந்தர்ப்பம், இதை கைவிடாதே, சகோதரர்களுடன் சமாதானம் செய்து கொள், நம்முடைய நன்மையின் பொருட்டே கேசவன் வந்திருக்கிறான், அவன் பேச்சை உல்லங்கனம் செய்யாதே என்றேன். துரியோதனன் என் யோசனையை நிராகரித்து விட்டான். கர்ணன், துஷ்சாதனன் இவர்கள் சொன்னதே அவனுக்கு இதமாகத் தோன்றியது. காலபுருஷனால் தூண்டப்பட்டு நாசத்தை தேடிக்கொண்டான். துரோணரும் யுத்தம் வேண்டாம் என்றார். பீஷ்மரும் பூரிஸ்ரவசும் கிருபரும் இன்னும் மற்றவர்களும் யுத்தம் வேண்டாம் என்றார்கள். மூர்க்கனான என் மகன் கேட்கவில்லை. பேராசையால் தூண்டப்பட்டு கெட்ட எண்ணமும் கோபமும் நிறைந்த மனநிலையில் சிக்கிக்கொண்டு யுத்தத்தை வரவழைத்து கொண்டான். சஞ்சயன், ஜலம் போன பின் அணை கட்டுவதைப் போல இப்போது நீர் புலம்புவதில் என்ன பயன்? சூதாட்டத்திலிருந்து குந்திபுத்திரனை நீர் முதலிலேயே ஏன் விலக்கவில்லை? அவ்வாறு செய்திருந்தால் இந்த பெரும் துக்கம் வந்திராது. பிறகும் யுத்த பேச்சு நேர்ந்த போதாவது உம்முடைய குமாரனை தடுத்திருந்தீரானால் இந்த துக்கம் வந்திருக்காது. பிதாவானவன் செய்ய வேண்டிய கடமையை செய்து மகனை அடக்கி இருந்தீராகில் இந்த பெரும் துயரம் உம்மை பீடித்திருக்காது. புத்திமான்களில் சிறந்தவனான நீர் உம்முடைய அறிவை தள்ளிவிட்டு கர்ணன், சகுனி இவர்களுடைய மூர்க்கத்தனமான யோசனையை அனுசரித்தீர். கேசவனும் யுதிஷ்டிரனும் துரோணரும் இப்போது உம்மை முன்போல் மதிக்கவில்லை. பேராசை கொண்டவர் என்றும் வாயினால் மட்டும் தர்மம் பேசுபவர் என்றும் வாசுதேவன் உம்மை அறிந்து கொண்டான். க்ஷத்திரிய தர்மத்தின்படி சூரர்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு இப்போது கௌரவர்கள் செய்து வருகிறார்கள். நீர் அவர்களை நிந்திப்பது தகாது.
உயிரை அலட்சியம் பண்ணி போர் செய்கிறார்கள். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சாத்தியகியும் பீமனும் நடத்தும் யுத்தத்தில் அவர்களை எதிர்த்து நிற்க இவர்களுக்கு பலம் போதாது. ஆயினும் எவ்வளவு செய்வதற்கு சாத்தியமோ அவ்வளவும் உம்முடைய மகன் துரியோதனன் செய்து வருகிறான். இப்போது அவனை நீர் நிந்திக்கலாகாது என்றான். அப்பனே சஞ்சயா, நீ சொல்வது சரியென்றே ஒப்புக்கொள்கிறேன். விதியை யாரும் விலக்க முடியாது. நடந்ததையெல்லாம் சொல்லு. நல்லதாயினும் சரி, துக்க சமாச்சாரமாயினும் சரி, எல்லாவற்றையும் நடந்தவாறு சொல் என்று துயரத்தில் மூழ்கி துடித்து கொண்டிருந்த கிழ அரசன் சஞ்சயன் சொல்வதை கேட்கலானான். அர்ஜுனனுடைய தேர் சிந்துராஜனை நோக்கிச் செல்வதை பார்த்த துரியோதனன் தாங்க முடியாத துயரமடைந்து துரோணரிடம் விரைவாகப் போனான். பெரிய சேனையை பிளந்து கொண்டு அர்ஜுனன் பிரவேசித்து விட்டான். நம்முடைய தோல்வியை பார்த்து ஜெயத்ரதனுக்கு காப்புக்காக நிற்கும் வீரர்களும் தைரியம் இழப்பார்கள். துரோணரை கடந்து அர்ஜுனன் செல்ல முடியாது என்று அரசர்கள் எல்லாரும் எண்ணியது பொய்யாகிவிட்டது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே தேரை ஓட்டிக்கொண்டு உம்மை தாண்டி போய்விட்டான். நீர் பாண்டவர்களுக்கு நன்மை செய்வதிலேயே விருப்பம் கொண்டிருக்கின்றீர். என்னுடைய மனம் மிகவும் குழப்பம் அடைந்திருக்கிறது. உமக்கு நான் என்ன பிழை அல்லது குறை செய்தேன்? என்னை ஏன் கைவிடுகிறீர்? இது எனக்கு தெரிந்திருந்தால் நான் ஜெயத்ரதனை யுத்த பூமியில் நிறுத்தி இருக்கவே மாட்டேன். தன் தாய் நாட்டுக்கு திரும்பி போய்விடுவதாக சொன்ன அவனை நான் நிறுத்தியது பெரும் பிழையாகிவிட்டது. அர்ஜுனன் ஜெயத்ரதனை தாக்கினால் அவன் மீளமாட்டான். துயரத்தினால் பிதற்றுகின்றேன். என்னை மன்னிக்க வேண்டும். நீரே போய் சைந்தேவனை காப்பாற்றும் என்று துரியோதனன் கதறினான். துரோணர், அரசனே, தகாத வார்த்தைகளை நீ சொல்லிய போதிலும் நான் உன் பேரில் கோபம் கொள்ளவில்லை. நீ எனக்கு குமாரனைப் போல். அஸ்வத்தாமன் எப்படியோ அப்படியே எனக்கு நீயும். நான் சொல்வதைச் செய். இதோ இந்த கவசத்தை பெற்றுக்கொள். இதை போர்த்து கொண்டு நீயே அர்ஜுனனை தடுப்பாயாக. இவ்விடத்தை விட்டு நான் போகக்கூடாது. அதோ பார், பாண சமூகங்கள். பாண்டவ சேனை நம்மை பலமாக தாக்கி வருகிறது. அர்ஜுனன் இல்லாமல் யுதிஷ்டிரன் தனியாக இருக்கிறான்.
இதற்கல்லவா இந்த ஏற்பாட்டை நாம் செய்தோம். அவனை நான் பிடித்து உனக்கு தர வேண்டியவனாக இருக்கிறேன். அதை விட்டு பல்குணனை துரத்தி கொண்டு நான் இப்போது போக முடியாது. வியூகத்தின் முகத்தை விட்டுவிட்டு நான் அர்ஜுனனை குறித்து சென்றேனே ஆனால் அனர்த்தம் நேரிடும். நான் போர்த்த கவசத்தை தரித்து கொண்டு செல், பயப்படாதே. நீ சூரன், சமர்த்தன். இந்த கவசத்தின் மேல் படும் ஆயுதம் உன்னை பாதிக்காது. மந்திர சக்தி பொருந்திய இந்த கவசம் உன் தேகத்தை காப்பாற்றும். பிரம்மதேவனிடம் இந்திரன் கவசம் பெற்று போருக்குச் சென்றது போல் திவ்ய மந்திர கவசம் என்னால் பூட்டப்பட்டு நீ செல்வாயாக, உனக்கு மங்களம் என்றார். திவ்ய கவசமணிந்த துரியோதனனும் ஆச்சாரியர் சொன்னபடியே பெருஞ்சேனையுடன் தைரியமாக அர்ஜுனனை நோக்கிச் சென்றான். அர்ஜுனன் கௌரவ சேனையை தாண்டி வெகு தூரம் சென்றான். குதிரைகள் களைத்திருப்பதைக் கண்டு தேரை நிறுத்தி குதிரைகளை அவிழ்த்து இளைப்பாறச் செய்ய கருதினான். அந்த சமயம் விந்தானுவிந்தர்கள் என்ற இரு சகோதரர்கள் அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்களை எதிர்த்து அவர்களுடைய படையை துரத்தி அடித்து இரு சகோதரர்களையும் அர்ஜுனன் வதம் செய்தான். பிறகு கண்ணன் குதிரைகளை அவிழ்த்து மண்ணில் சிறிது நேரம் இளைப்பாற்றினான். மறுபடியும் தேரை பூட்டி ஜெயத்ரதனை நோக்கி விரைவாகச் சென்றான். தனஞ்சய, இதோ பார், பின்னால் துரியோதனன் வருகிறான். இதைவிட வேறு நல்ல சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்காது. வெகு காலமாக அடக்கிய கோபத்தை இப்போது தீர்த்துக்கொள். அனர்த்தங்களுக்கெல்லாம் மூல காரணமான இவன் இப்போது உன் பாணங்களுக்கு இலக்காக வந்திருக்கிறான். இவன் நல்ல தேர் வீரன், தூரத்திலிருந்து தாக்கும் சாமர்த்தியம் கொண்டவன், பெரிய வில்லை வளைப்பவன், அஸ்திர தேர்ச்சி பெற்றவன், யுத்தத்தில் மதம் கொண்டவன், உறுதியான தேகம் படைத்தவன், மிக்க பலசாலி, நமது பகைவன் என்று கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தூரத்தில் வந்து கொண்டிருக்கும் துரியோதனனை காட்டினான். அதன் மேல் தேரை திருப்பி துரியோதனனை நோக்கி சென்று அவனை எதிர்த்தார்கள். துரியோதனன் பயப்படவில்லை. ஜனங்கள் நீ பெரும் காரியங்களை செய்திருப்பதாகச் சொல்லுகிறார்கள். நான் நேரில் பார்த்ததில்லை. உன்னுடைய புகழுக்கு காரணமான பராக்கிரமத்தை இப்பொழுது பார்க்கலாம், காண்பிப்பாயாக என்று துரியோதனன் அர்ஜுனனை பார்த்து சொன்னான். கடுமையான போர் நடந்தது.
பார்த்தா, இது என்ன ஆச்சரியம்! உன்னால் விடப்பட்ட அம்புகள் ஏன் துரியோதனனை துன்புறுத்தவில்லை? காண்டீபத்திலிருந்து விடுபட்ட அம்புகள் வீணாகப் போவதை இன்றுதான் பார்க்கிறேன். இது என்றும் பாராத சம்பவமாக இருக்கிறது. உன்னுடைய கைப்பிடியும் தோள் வன்மையும் குறைந்து போயிற்றா என்ன? காண்டீபம் தன் தன்மையை இழந்ததா? நீ துரியோதனனை குறித்து விடும் பாணங்கள் அவன் மேல் பட்டு பயனற்றவைகளாக கீழே விழுவதைக் கண்டு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, இவன் துரோணரிடமிருந்து கவசம் பெற்று அதை போட்டு கொண்டு வந்து நிற்கிறான் என்று நான் எண்ணுகிறேன். இந்த கவச தாரண ரகசியம் துரோணர் எனக்கு சொல்லியிருக்கிறார். இவன் மேல் அந்த கவசத்தை ஆச்சாரியர் போர்த்திருக்கிறார் என்றே எண்ணுகிறேன். மற்றொருவரால் பூட்டப்பட்ட இந்த கவசத்தை மாடு பாரத்தை சுமப்பது போல் இவன் சும்மா சுமந்து வந்து நிற்கிறான். இப்போது என் சாமர்த்தியத்தை பார் என்று அர்ஜுனன் பாணங்களை விட்டு துரியோதனன் குதிரைகளையும் சாரதிகளையும் தேரையும் இழக்கும்படி செய்தான். பிறகு வில்லையும் கையுறையையும் அறுத்தான். கவசம் எந்த பாகத்தில் உடலை மூடவில்லையோ அதை பார்த்து அர்ஜுனன் துரியோதனனை துன்புறுத்தினான். கவசம் மூடப்படாத உள்ளங்கைகளிலும் நகக்கண்களிலும் நுண்ணியமான அம்புகளைச் செலுத்தி துரியோதனனை துன்புறுத்தி தோல்வியடை செய்தான். துரியோதனன் புறங்காட்டியதும் கண்ணன் பாஞ்சஜன்னத்தை ஊதினான். ஜெயத்ரதனுக்கு காப்பாக இருந்த வீரர்கள் இதை கண்டதும் மிக்க கலக்கமுற்றார்கள். பூரிஸ்ரவஸ் சலன், கர்ணன், விருஷசேனன், கிருபர், சல்லியன், அஸ்வத்தாமன், ஜெயத்ரதன் ஆகிய எண்மரும் தேரில் மேல் ஏறி பார்த்தனை எதிர்த்தார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.